நீங்கள் வாசித்து பாருங்கள், மத்தேயு இருபத்தெட்டு ஏழு, ரெண்டு ராஜாக்கள் ஏழு ஒன்பது. அதுக்கு ஒத்த சம்பவம். சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். அல்லேலூயா. சீக்கிரமாய் போய் இந்த செய்தியை நீ சொல்ல வேண்டும். நற்செய்தியை சீக்கிரமா சொல்லணும். அல்லேலூயா. ஒரு சகோதரன் அவர் கனவு கண்டார். ஒரு தேவ மனிதன், ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ மனிதன் கனவு கண்டார். அவர் கனவு கண்டு தேவ சமூகத்துக்கு கடந்து போனார். தேவ சமூகத்தில் விசாரணை நடக்கிறது. அப்பொழுது இவர் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நிற்கும் போது பக்கத்தில் ஒரு நபர் வந்து நின்றார். நீ யார் என்று கேட்டார்கள். அவன் சொன்னான், நான் இந்த மாதிரி ஆதம் நகரில் மூன்றாவது தெருவில் வசிக்கிறேன். நாலாவது தெருவா? நாலாவது தெருவில் வசிக்கிறேன். ஆகவே அவன் அவன் திரும்பி பார்த்தான். பார்த்தா இந்த பிரதர், ஏன்னா ஒரு பேர் வச்சுக்கலாம், ஆபிரகாம்னு வச்சுக்கலாம். பக்கத்தில் ஆபிரகாம் பிரதர். அவன் சொன்னான், நீ ஆண்டவரை ஏன் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படி கேள்வி கேட்டாங்க. ஆண்டவரை பத்தி அவங்க சர்ச்சில் பாட்டு பாடுவாங்க, எனக்கு என்ன செய்யறதில்ல தெரியாது. அவன் சொன்னான், இந்த இவரு கூடங்க முப்பது வருஷம் எங்க வீட் எனக்கு எதிர்த்தாங்க அவர் இருந்தாரு, எனக்கு என்ன செய்யல, இந்த இயேசுவை பற்றி சொல்லவில்லை என்று சொன்ன உடனே இவர் வீழ்ச்சிக்கிட்டார். அல்லேலூயா. நடுக்கம் பிடித்தது, பயம் வந்தது. அவர் கதறி அழுதார், ஆண்டவரே, நான் எத்தனையோ பேருக்கு நான் அந்த சத்தியத்தை சொல்லனா, நியாய தீர்ப்பு வரும்பொழுது என் மேல குற்றம் சுமரும், உன் மேல குற்றம் சுமரக்கூடாது. இதை சொன்னவள் யார் தெரியுமா? குஷ்டரோகிகள் சொல்றாங்க, குற்றம் நம்மேல் வராதபடிக்கு இந்த நற்செய்தியை ராஜாவுக்கு போய் சொல்லுவோம். கைகளை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லலாமா? நபர்களுக்கு போய் சொல்லுவோம், நண்பர்களுக்கு சொல்லுவோம், உற்றார் உறவினருக்கு சொல்லுவோம், ஊராருக்கு சொல்லுவோம். என் அருமையான தேவனுடைய பிள்ளை, என் ஆண்டவர் மரித்தார், இந்த பூமிக்கு வந்தார், உயிர்த்தெழுந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவர்தான் இரட்சகர் என்ற இந்த செய்தியை எத்தனை பேர் போய் சொல்ல போறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி சொல்லணுமா? ஆ, மறக்கவே கூடாது.